துலாம் ராசி இரண்டாயிரத்து இருபத்தாறு வாக்கிய பஞ்சாங்க சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி தேதி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆறு வாக்கிய பஞ்சாங்கம். புதிய சனி நிலை மீன ராசி துலாம் ராசிக்கு ஆறாம் இடம். ரோகஸ்தான சனி எதிரிகளை வெல்லும் நேரம். சனி பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசிக்கு. எதிரிகளை வெல்லும் சக்தி. உங்கள் எதிரிகளை சமாளித்து வெற்றியை பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான முடிவுகள். நீண்ட நாள் வழக்குகள் உங்கள் பக்கம் முடியும். வேலை தொழில் முன்னேற்றம். தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நலம் பெறும் காலம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய முதலீடுகள். சரியான முறையில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல பணவரவு, வருமானம் அதிகரிக்கும். கடன்களை அடைக்க நல்ல சந்தர்ப்பம். கவனிக்க வேண்டிய அம்சங்கள். ஆரோக்கியத்தை காப்பாற்றவும். உடல் சோர்வு, முதுகு வலி போன்ற சிறிய உடல் நலக்கேடுகளை பராமரிக்க வேண்டும். உழைப்பை அதிகரிக்க வேண்டும். சனி பகவான் உழைப்பை விரும்புவார். அதிக முயற்சி வேண்டும். பொருளாதார சிக்கல்கள் தீரலாம். ஆனால் செலவுகள் குறைக்க வேண்டும். அதிக தன்னம்பிக்கை தேவை. சில எதிர்பாராத சவால்கள் வந்தாலும் பொறுமையாக அணுகினால் வெற்றி நிச்சயம். பரிகாரங்கள், பரிசோதனைகள். சனி பகவானை வழிபடவும். திருநள்ளாறு சென்று தரிசனம் செய்யலாம். அனுமன் வழிபாடு, அனுமந்த் வாக்கியம் பாராயணம் நல்ல பலன் தரும். ஏழைகளுக்கு உணவு வழங்குதல், பசுக்களுக்கு உணவளித்தல் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு நல்ல புத்திசாலித்தனம் பெற உதவும். நீர் உறவுகளில் வாழும் உயிர்களுக்கு உணவு அளிக்கவும். இது சனி கிருபையை பெற உதவும். முடிவுரை. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும். எதிரிகளை வெல்லும் சக்தி, வழக்குகளில் வெற்றி, பொருளாதார முன்னேற்றம், தொழிலில் வளர்ச்சி. இது உங்கள் வெற்றிக்காலம். அமைதியாகவும் ஆன்மீகமாகவும் செயல்பட்டால் சிறப்பாக முன்னேறலாம்.